இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து திருப்பூர் திருமுருகன் பூண்டி திருமுருகநாதர் கோயில் பற்றிய வரலாற்றை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த கோயில் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான சிறப்புமிக்க கோயில். இந்த கோயில் மேற்கு நோக்கி அமைந்திருப்பதாக ஒரு சிறப்பு. மேற்கு நோக்கி அமைந்திருக்கும் சிறப்பான கோயிலில் ஒன்று. தெற்கு நோக்கி திருமுருகநாதர் இருப்பதாக இரு இருப்பதால் இதற்கு ஒரு சிறப்பும் உண்டு. ஐந்து முகம் முன்னேவும் ஒரு முகம் பின்னேவும் கண்ணாடியில் பார்க்கக்கூடிய ஒரு காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு முகமாக பின்முகம் அர்ச்சகர்கள் காண்பிக்கிறார்கள் கண்ணாடியில். இது இதுக்கு ஒரு வரலாறு உண்டு. திருச்செந்தூர் சூர சூரனை வதம் செய்துவிட்டு முருகப்பெருமான் இருக்கின்றார். அப்பொழுது அந்த சூரன் தன் தந்தையாகிய சிவனுடைய மிகப்பெரிய பக்தன். அவனை வதம் செய்ததால் அவருக்கு மனநிலை சஞ்சலமாகவே அவரால் வந்து ஒருமுகப்படுத்த முடியவில்லை. பேதலிச்சு அவருக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கிறது முருகனுக்கு. அந்த மன உளைச்சலில் இறைவனை வேண்ட இறைவன் கைலாயத்தில் சொல்கிறார், திருமுருகன் பூண்டிக்கு போ, அங்கே நீ பூஜை செய், உனது பிரம்மகத்தி தோஷம் நீங்கும் என்று சிவபெருமான் அருள்பாலிக்கிறார். தந்தையின் தந்தையின் பேச்சை தட்டாமல் செய்யும் பிள்ளை முருகன். பிறகு அவர் திருமுருகன் பூண்டிக்கு வந்து சிவபெருமானை சுயம்புவாக சுயம்புலிங்கமாக வடிவமைத்து சிவபெருமானை பூஜிக்கிறார், வழிபடுகிறார். ஒருமுகமாக அவர் இருக்கின்றார். அவர் திருமுருகன்பூண்டிக்கு ஒரு மிக அருமையான இடத்தை தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுத்து அந்த அந்த அமைதியான பூங்காவில் தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடு கொஞ்சம் தொலை தூரத்திற்கு முன்னாடியே வேலையும் மயிலையும் நிறுத்தி விடுகிறார் முருகன். வேலை அந்த இடத்துல ஊன்றி விடுகிறார், மயிலையும் அந்த இடத்துல ஊன்றி விடுகிறார். சற்று தூரம் வந்து அவர் மு சுயம்புவாக லிங்கம் சுயம்பு லிங்கமாக எழுப்பி அவர் வழிபடுகிறார், பூஜிக்கிறார். பூஜிக்கும் போது அந்த இடத்துல வந்து பூஜிக்கும் போது அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் நீங்குகிறது.
தன்னுடைய வேலை அதற்கு முன்னால் தன்னுடைய வேலை கொண்டு ஊன்றி சுப்பிரமணிய தீர்த்தம் உருவா உருவாக்குகிறார். அந்த தீர்த்தத்தில் நீராடி மறுபடி பூஜை செய்கிறார். அப்படி அவர் பூஜித்து வரும்போது அவரை பிடித்திருந்த பிரம்மகதி தோஷம் விலகிவிடுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக விலகும்போது முருகனின் செயல்பாட்டை பார்த்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் பார்க்கிறார்கள். அவர்களின் முருகனின் இன்னல்களில் தீர்ப்பதற்காக அனைவரும் இந்த திருமுருகன் பூண்டிக்கு வருகிறார்கள். பிரம்மர் அவர் பிரம்ம தீர்த்தத்தை உருவாக்கிறார். இப்படி தேவர்கள் ஒவ்வொருவராக தன்னுடைய தீர்த்தத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள். இங்கே சுப்பிரமணிய தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், ஞான தீர்த்தம் இப்படியாக இருக்கிறது. அவரவர் உருவாக்கி அதை முருகனின் மேல் தெளித்து அந்த பிரம்மகத்தி தோஷத்தை நீக்குகிறார்கள். முருகன் தெளிவடைகிறார். அதனால் இந்த தலம் சிறப்புமிக்கதாக பிரம்மகத்தி தோஷம் தீர்க்கும் தலமாக விளங்குகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா பிரம்ம பிடிச்சவங்க, கொஞ்சம் மனநிலை பாதித்தவங்க, மனக்கவலையில் இருக்கவங்க, மன சஞ்சலம், இவங்க எல்லாமே இந்த கோயிலுக்கு வந்தாங்கன்னா அதோடைய தோஷங்கள் வந்து விலகுது. பார்த்தீங்கன்னா இந்த கோயில் மண்டபத்தில் ரெண்டு ரெண்டு பக்கம் மண்டபம் இருக்கும். அந்த பிரம்ம பிடிச்சவங்க பார்த்தீங்கன்னா ம மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, பிரம்ம பிடிச்சவங்களை வந்து ரெண்டு பக்கம் மண்டபத்தில் எல்லா ஊர்லேயும் எல்லா ஊர்லேயும் அந்த மாதிரி இருக்கிறவங்கள கொண்டு வந்து இங்கே வந்து வச்சுருப்பாங்க. இந்த கோயில் மண்டபத்தில் வச்சுருப்பாங்க. ஒரு பதினஞ்சு நாள் வச்சுருந்தாங்க. ஒரு ஏழு நாள் ஆச்சு ஆயி ஆயிடுச்சுனாவே அந்த மனநிலை, அந்த பிரம்மம், அந்த பிரம்ம பிடிச்ச, அந்த பேதலிச்ச, அந்த கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லுவாங்க. சுருக்கமாக அதை பைத்தியம்னு இந்த இந்த மாதிரி பா பாதிக்கப்பட்டவன்னு சொல்லுவாங்க. அது படிப்படியாக ஏழு நாள் இப்படி பதினஞ்சு நாளுக்குள்ளாக சுத்தமாக குணமடைகிறது. இறைவனுக்கே அந்த தோஷத்தை நீக்கிய இத்தலம் மனிதர்கள் இங்கு வந்து வணங்கும் போதெல்லாம் அந்த தோஷங்கள் எல்லாமே நி நிர்வத்தி விலகிவிடுகிறது. அனைத்து தோஷங்களும் இங்கு விலகிவிடுகிறது. உள்ளே சுப்பிரமணியர் தீர்த்தம் இருக்கிறது. இறைவனை வழிபட்டு உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே நவகிரகங்கள், துர்க்கையம்மன், லிங்கத்பவர், காலபைரவர் தனி சன்னதி, காலபைரவர், இந்த மாதிரி வாராகி, ஆஞ்சநேயர், அறுபத்தி நான்கு நாயன்மார்கள், அனைவரும் பழனி எல்லா அனைவருமே அனைத்து தெய்வங்களும் உள்ளுக்குள்ளே இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மன்னர் கட்டியது, மன்னன் கட்டிய கோயில் இது. இந்த கோயிலை சிலர் சில சிலர் சொல்கிறார்கள், சில ஆன்மீக பண்டிதர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய ஆய்வின்படி இந்த கோயிலுக்கு அடியில், இந்த கோயில் கற்களுக்கு அடியில் தங்கத்தகட்டால மன்னன் தங்கத்தகட்டை நிரவி இக்கோயிலை சீரமைச்சு கட்டியதாக ஒரு வரலாறு சொல்கிறார்கள். அதனால் தொல்பொருள் ஆராய்ச்சி ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் இதை ஆராய்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இதை இதில் இதில் இதனால் தான் இதில் உள்ளே ஒரு பொருளும் வரவும் கூடாது, வெளியே ஒரு பொருளை எடுத்துகிட்டு போகவும் கூடாது. இதை வந்து சீரமைக்காமல் அறநிலைத்துறை இதை வந்து ஆய்வு செய்வதற்காக இதை வைத்திருக்கிறார்கள். இக்கோயில் மிகவும் பழமையானது. சுந்தரர் பதிகம்பாடிய கோயில், இறைவனை வன்மையாக ப பதிகம்பாடிய கோயில், வன்மையாக பதிகம்பாடி இறைவனை சந்தோஷப்படுத்திய கோயில் இது. இந்த கோயில் இதுக்கு ஒரு வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாட்டில் சுந்தரர் பாடல் பாடி பரிசு பொருட்கள் எல்லாம் பரிசு பொருட்கள் எல்லாம் வாங்கி கொண்டு இவ்வழியாக வருகிறார். வரும்போது ஒரு விநாயகர் கோயிலில் தங்கி விநாயகரிடம், நான் இங்கே உறங்க வேண்டும், இரவு உறங்க வேண்டும், என் பொன் பொருளை எல்லாம் பார்த்துக்கொள் அப்படி என்று விநாயகருக்கு சொல்லிவிட்டு உறங்கி விடுகிறார். இந்த வழியாக போகும்போது சிவபெருமான் பார்க்கிறார், சுந்தரன் நம்மளை கண்டுகொள்ளாமே செல்கிறானே, இவன் நம்ம நமது ஆத்மாத்மான பக்தனாச்சே, எப்படி இப்படி கண்டுகொள்ளாமல் செல்கிறான் என்று அவர் சிரித்து கொண்டே ஒரு திரு திருவிளையாடல் புரிய அவர் உத்தேசப்படுகிறார். அப்போது சிவபெருமான் பூதகணங்களை அனுப்புகிறார், போய் சுந்தரன் வைத்திருக்கின்ற பொருளை எல்லாம் அள்ளி கொண்டு வாங்கள் என்று. பூதகணங்கள் எல்லாம் போகு போகும்போது விநாயகர் விரட்டி விடுகிறார். விநாயகர் விரட்டி உடனே பூதகணங்கள் பயந்து ஓடி வருகிறது இறை இறைவனிடம், சிவபெருமானிடம். ஓடி வந்து கூறும்போது, சரி அப்படியா, சரி நான் போகிறேன் நான் போகிறேன் என்று சிவபெருமான் வேடவனாக, வில் கல் வேடவனாக போகிறார். சுந்தரடன் போகும்போது அந்த பொன்னையும் பொருளையும் கள களவாடுகிறார். களவாடி அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொற்காசுகளை போட்டுக்கொண்டு இங்கே திருமுருகர் அவருடைய சன்னதிக்கு வந்து விடுகிறார். வந்த உடனே இதை பார்த்து விநாயகர் கண்டுகொள்ளவே இல்லை. அப்போ சுந்தரர் தூங்கி எழுந்து காலையில் தூங்கி எழுந்து விடுகிறார். எழுந்த உடனே எங்கே இது நமது பொன்பொருளை காணும், பொற்காசுகளை இவளை காணும் என்று விநாயகர் பெருமானை கேட்கும்போது, எனக்கு தெரியாதுப்பா, நானும் உன்ன மாதிரி தூங்கிட்டேன். தந்தையை அவர் காட்டி கொடுப்ப கொடுக்கவில்லை. இறைவனுடைய விளையாட்டை காட்டி கொடுப்பாரா விநாயகர்? காட்டி கொடுக்கவில்லை. எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிவிட்டார். அப்புறம் சுந்தரர் வந்து இறைவனை வேண்டி பதிகம் என்னுடைய க பொருளையெல்லாம் களவாடி போய் போய் களவாடி இருக்கிறது, அப்போது இறைவனுடைய வேலையாக தான் இருக்கும் அப்படி என்று கொஞ்சம் அவர் மேலே இறைவன் மேலே கொஞ்சம் இறைவனை திட்டி ஒரு பதிகம் பாடுகிறார். அந்த பதிகம் இந்த கோவில் வரலாற்றில் இருக்கிறது, தேவாரத்தில் இருக்கிறது. அந்த திட்டி ப பதிகம் பாடும்போது இறைவனுக்கு ரொம்ப அபூர்வமான சந்தோஷம் ஏற்படுகிறது. இத்தனை நாளாக சுந்தரன் என்னை புகழ்ந்தே பாடிக்கொண்டிருந்தான், எனக்கு திகட்டி விட்டது. அவன் இப்போ என்னை திட்டி பதிகம் பாடுகிறானே இந்த திருமுருகன் பூண்டியில் என்று அவர் சிரிக்கிறார். இறைவன் சிரித்து பாடிக்கொண்டே இந்த ஸ்தலத்துக்கு வந்து, இறைவா இது என்ன கூத்து என்று சுந்தரர் வேண்டும் போது இறைவன் உள்ளுக்குள்ளே காட்சியளித்து, சுந்தரா நான் உனக்கு இந்த திருவிழாடை புரியவே நான் இங்கு உத்தேசமானேன். இத்தனை நாளாக நீ என்னை புகழ்ந்தே பதிகம் பாடிவிட்டாய், இப்போது திட்டி பாடியதால் எனக்கு திகட்டவில்லை என்று சுந்தர சுந்தரருக்கு அருள் பாலித்து அணைத்துக் கொள்கிறார். அந்த பொருளை எல்லாம் ஒளித்து வை காலபைரவர் கோவிலில் இறைவன் ஒளித்து வைத்திருந்தார். அந்த பொன் பொருளையெல்லாம் மீண்டும் திருப்பி கொடுக்கிறார். சந்தோஷமாக ஒரு குழியில் வைத்து ஒளித்து வைத்திருக்கிறார். அதை மீண்டும் திருப்பி சுந்தரருக்கு கொடுக்கிறார். கொடுத்து மகிழ்கிறார். இருவரும் மகிழ்கிறார்கள். அப்படிப்பட்ட தேவாரத்தில் இடம்பெற்ற பா பாடல் பெற்ற ஸ்தலம் இது. இப்படி திருவிழாடல் செய்த ஸ்தலம் இது. அப்புறம் இன்னொரு இதை என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்த பாண்டிய மன்னனுக்கு எத்தனோ ஆண்டு பாட்டிய பாண்டிய மன்னனாகப்பட்டவர் இங்கே வந்திருக்கிறார். இங்கே வந்து குழந்தை இல்லை. குழந்தை இல்லாததால் இந்த திருமுருகன் பூண்டியில் வந்து அவர் ரொம்ப மனமுருகி வேண்டியிருக்கிறார். வேண்டும் போது பக்கத்தில் இருக்கிற சுப்பிரமணியர் தீர்த்தத்தில் அங்கே ஒரு ஒருவர் சொல்லியிருக்கிறார். சொன்ன உடனே பக்கத்தில் சுப்பிரமணியர் தீர்த்தத்தை அவர் ஒரு செப்பு கலையத்தில் கொண்டு போய் இந்த கோயிலை ரொம்ப பூஜித்து வணங்கி பிரசாதம்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சுப்பிரமணிய தீ தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அது அதில் பால் பாயசம் வச்சு கணவனும் மனைவியும் பாண்டிய மன்னனும் இளவரசியாரும் அந்த பால் பாயசத்தை அறிந்து விடுகிறார்கள். அறிந்து விட்டு சில நாள் கழித்து பார்க்கும்போது அவர்களுக்கு குழந்தை ஏற்படுகிறது. குழந்தை ஏற்படும் போது குழந்தை பாக்கியம் கொடுத்ததால் அங்கே வந்து அந்த மன்னன் ரொம்ப பூரித்து போன மன்னன் மன்னர்கள் இந்த மன்னர்கள் இந்த கோயிலை கட்டியதாக ஒரு வரலாறு சொல்கிறார்கள். அப்படி அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே போகலாம். எப்படிப்பட்ட மனநோயாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வரும்பொழுது அது குணமடைகிறது. மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், குழந்தைகள், முதியோர்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்தாக இந்த கோயில் அந்த தோஷங்கள் அனைத்து தோஷங்களும் நீக்க வல்ல கோவிலாக இந்த திருமுருகன் பூண்டி திருமுருகநாதர் விளங்குகிறார், அருள் பாலிக்கிறார். பார்த்திங்கன்னா திருப்பூரில் களவை மீட்டு கொடுத்த ஸ்தலமாக இது இருப்பதால் திருடு போன திருடு போன பொருளை மீட்டு கொடுக்கும் ஸ்தலமாகவும் இது விளங்குகிறது. மீண்டு இழந்த பொருளை மீண்டும் அவர்கள் நாளடைவில் அடையும் பொருட்டாக இந்த ஸ்தலம் அருள்பாலிக்கிறது. இங்கே தொழிலுக்கு மிக அபூர்வமான வியாபாரம், தொழிலுக்கு மிகவும் பிஸ்னஸ்க்கு ரொம்ப சிறந்த ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. அதனால தான் திருப்பூர் இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வளர்ச்சி அடைவதற்கு காரணம் இந்த திருமுருகன் பூண்டி திருமுருகநாதர் கோவில். அனைத்து பிஸ்னஸ்மேன்களும் இங்கே வருவார்கள். வந்து வணங்க வணங்க அவர்கள் ஒரு கம்பெனி, அந்த மாதிரி நாலு கம்பெனி, அஞ்சு கம்பெனி வைப்பார்கள். அவர்கள் இந்த அளவிற்கு வளரச் செய்கிறது இந்த இந்த திருமுருகன் பூண்டியின் இருக்கும் திருமுருகநாதரின் அருள் ரொம்பவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. அனைவரும் இங்கே வருவார்கள். பிஸ்னஸ்க்கு பிஸ்னஸ் மேன்கள் எல்லாம் இங்கே வருவார்கள். வந்து வணங்க வணங்க அவர்கள் மென்மேலும் வளர்கிறார்கள் என்பது ஒரு ஐதீகமாக இங்கே இருக்கிறது. அனைவரும் தமிழ்நாடு எங்கிருந்தாலும் அனைவரும் ஒரு முறை ஸ்தலத்துக்கு வாங்கள். பக்கத்திலே மாதேனேஸ்வரர் கோவில் இருக்கிறது. அங்கே செவ்வாய் அதாவது கேது கோவில் இருக்கிறது, கேது பரிகார ஸ்தலம் இருக்கிறது. இந்த கோவிலிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நான் சொன்ன அந்த சுந்தரர் உறங்கிய கூப்பிடி விநாயகர் கோவில் இருக்கிறது, அதையும் பார்க்கலாம். பக்கத்திலே மாதவனேஸ்வரர் கோவில், அங்கே கேது பரிகாரங்கள், இன்னும் எண்ணிறந்த சக்தி வாய்ந்த கோவிலாக இன்னும் ஆராய்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இக்கோவிலில் அவ்வளோ அற்புதமாக இந்த கோவில் திகழ் திகழ்கிறது. பார்த்தீங்கன்னா இது வந்து நாகேஸ்வரம் ராம ராமநாதர் ராமநாத ராமர் எப்படி லிங்கத்தை உருவாக்கி அவர் சிவனை வணங்கி ராமநாதன் என்று பயன் பெயர் பெற்றார். சுயம்புவாக ரா ராமர் சுயம்புவாக லிங்கத்தை எழுப்பி ராமநாதன் என்று பெயர் பெற்றாரோ அதே போல் முருகப்பெருமான் இங்கு சுயம்புவாக லிங்கத்தை எழுப்பி முருகநாதன் என்று பெயர் பெற்ற திருத்தலம். ராமேஸ்வரத்திற்கு நிகரான திரு திருத்தலமாக இந்த தலம்.